இந்த hairgrowthserum use பண்றதுனால ஸ்கால்ப்ல நல்ல ஸ்ட்ரென்த் கொடுத்து முடி கொட்டுவதை தடுத்து நிறுத்தும். முடி நீளமாக அடர்த்தியாக வளரவும் உதவும்.
எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Prasan Vibes. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எல்லாரும் என்னோட சேனலுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வரும்.
நிறைய பேருக்கு இருக்கிற காமனான பிரச்சனை வந்து ஹேர் ஃபால். இன்னொன்று வந்து ஹேர் ரீக்ரோத் ஆக மாட்டேங்கிறது. ஸோ இன்னைக்கான வீடியோவில் சிம்பிள் அண்ட் ஈஸியான மெத்தடில் ஹேர் ஃபால் மற்றும் ஹேர் ரீக்ரோத்துக்கான ரெமடியை தான் பார்க்க போகிறோம். இந்த extreme hair fall and hair growth ரெமடிக்கு முக்கியமாக மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் தான் எடுத்துக்க போகிறேன். முதலாவதாக முடி வளர்வதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருளாக வெந்தயம். வெந்தயம் ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். வெந்தயத்தை தண்ணியை விட்டு ஒரு வாட்டி கழுவிக்கிறேன். பிறகு அரை கிளாஸ் தண்ணியை விட்டு ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வைக்கிறேன். அப்போதான் வெந்தயத்தில் இருக்கிற நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸ் தண்ணியில் கலந்து லைட் எல்லோ கலர் ஆகும். பிறகு நல்லா ஊறிய வெந்தயத்தை ஒரு பவுலில் லோ ஃப்ளேமில் வேக வைக்கணும். அப்போதான் வெந்தயத்தில் இருக்கிற எல்லா நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸும் முழுமையாக நமக்கு கிடைக்கும். இந்த வெந்தயம் தண்ணியை வடிகட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ரெண்டாவது முக்கியமான பொருளா நமக்கு தேவைப்படுறது ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன். இந்த வெங்காயத்தை சின்ன சின்ன பீசஸா நறுக்கி மிக்சி ஜார்ல போட்டு கொஞ்சம் தண்ணியை சேர்த்து இது போல நைஸா அரைச்சிக்கலாம். பிறகு அரைச்ச வெங்காயத்தை ஒரு காட்டன் துணியில வடிகட்டி ஜூஸா பிழிஞ்சு தனியா எடுத்துக்கிறேன். ஃபைனலா வெந்தயம் ஜூஸ்ல இந்த வெங்காய ஜூஸை அஞ்சு டீஸ்பூன் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்துல சல்ஃபர் அதிகமா இருக்கு. இது வந்து ஸ்கால்பை நல்லா கிளீன் பண்ணிட்டு ஹேர் க்ரோத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த வெங்காய ஜூஸ் யூஸ் பண்றதுனால நமக்கு எப்படி hairgrowth ஆகுறதுக்கும் ஹேர் ஃபால் தடுக்கிறதுக்கும் அடர்த்தியா முடி வளர்வதை நாளடைவில் நீங்களே பார்க்கலாம்.
மூணாவது முக்கியமான பொருளா ரெண்டு விட்டமின் இ கேப்சூல் சேர்த்துக்கிறேன். இந்த விட்டமின் இ ரொம்ப அருமையான ஆன்டி ஆக்சிடென்ட். நம்ம ஹேர் டேமேஜ் ஆகாமல் இருக்க ரொம்பவே உதவும். கூடவே நம்ம முடிய ரொம்ப நல்லா ஷைனிங்கா இருக்க உதவும். விட்டமின் இ நம்ம ஸ்கால்ப்ல ஹேர் ரூட்ல பிளட் ஃப்ளோ இன்க்ரீஸ் பண்ணி நம்ம ஹேரை ஹெல்த்தியாகவும் இருக்க உதவும். இதனால HairCare விஷயத்துல விட்டமின் இ ரொம்ப முக்கிய பங்கா இருக்கிறது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம hairgrowthserum ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சின்ன ஹேண்ட் ஸ்ப்ரே பாட்டில ஊத்தி வச்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெடியான இந்த hairgrowthserum என் டாட்டருக்கு தான் போட்டு காட்ட போறேன். இந்த ஹேர் சிரமை முடியிலையும் ஸ்கால்ப்லையும் படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ண போறேன். ஒவ்வொரு பக்கமா முடி எடுத்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். நான் செஞ்ச இந்த சிரம் கண்டிப்பா கோல்ட் ஆகாது. ஏன்னா நான் வெந்தயம் வேக வச்ச தண்ணியை தான் யூஸ் பண்றேன், அதனால கோல்ட் ஆகாது. இப்போ தலை ஃபுல்லா சிரம் ஸ்ப்ரே பண்ணியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஜென்டலா மசாஜ் செய்ய போறேன். வீக்லி ட்வைஸ் இந்த ஹேர் சிரம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த hairgrowthserum யூஸ் பண்றதுனால ஸ்கால்ப்ல நல்ல ஸ்ட்ரென்த் கொடுத்து முடி கொட்டுவதை தடுத்து நிறுத்தும். முடி நீளமாக அடர்த்தியாக வளரவும் உதவும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட் வீடியோல இந்த hairgrowthserum செஞ்சு மிச்சமான வேக வச்ச வெந்தயமும் அரைச்சு பிழிஞ்சு வச்ச வெங்காயத்தையும் வேஸ்ட் பண்ணாம ஒரு நல்ல hairgrowth பேக்கா யூஸ் பண்ணலாம். இதை அடுத்த வீடியோல காட்ட போறேன். ஸோ அடுத்த வீடியோல மீண்டும் சந்திக்கும் வரை பாய்.